அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அறிவான கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு இயற்பியல் ஆசிரியர் தன்னுடைய மாணவர்கள்கிட்ட ஏன் வாகனத்தில் பிரேக் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மாணவர்கள் எல்லாம் நிறுத்துறதுக்கு, வேகத்தை குறைக்கிறதுக்கு, ஆக்சிடெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, மெதுவாக போகிறதுக்குன்னு நிறைய பதில்களை சொன்னாங்களாம். ஒரு மாணவன் வேகமாக ஓட்டுறதுக்கு அப்படின்னு சொன்னானா. மற்ற மாணவர்கள் எல்லாம் அந்த மாணவனை பார்த்து சிரிச்சாங்களாம். அந்த பதிலை சிறந்த பதிலாக ஆசிரியர் தேர்வு செஞ்சாராம். ஆமாம், நம்ம வேகமாக போகிறதுக்காக தான் பிரேக் வச்சுருக்காங்க. உங்கள் காரில் பிரேக்கே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்கள் காரை எவ்வளோ வேகமாக ஓட்டுவீங்க? நிச்சயமாக உங்களால் வேகமாக ஓட்ட முடியாது. பிரேக்கு தான் நம்ம விருப்பப்படுற இடத்துக்கு வேகமாக போகிறதுக்கு தைரியத்தை கொடுக்குது. இது போல தான் நம்ம லைஃப்பில் வர தடைகளும். தடைகள் வரும்போது அது நம்ம வாழ்க்கையோட வேகத்தை குறைக்க தான் வந்திருக்குன்னு நினச்சி நம்மளுடைய மனசை சுருக்கிக்க கூடாது. நம்ம லைஃப்பில் வர தடைகள் எல்லாம் நம்மளுடைய வேகத்தை குறைக்கிறதுக்காக இல்லை, நம்ம இன்னும் வேகமாக போகிறதுக்காக தான் அப்படின்னு நினச்சிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய இலக்கை நம்மளால் அடைய முடியும். இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். நன்றி.